Amazing!
Hi friends, அரிசி மாவு புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அரிசி மாவு புட்டு வந்து ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு எடுத்துடலாம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து கடையில் வாங்கின புட்டு பொடி தான் எடுத்திருக்கேன். தேவைப்படுறவங்க பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு புட்டு பொடி சேர்த்துக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டிகளாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
Amazing!
இது நம்மளோட பாரம்பரிய உணவும் கூட. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். நம்ம கையில் பிடிக்கும்போது அந்த ஷேப்லேயே நிற்கணும், அதுதான் பக்குவம். ஸோ 5 நிமிஷம் அதை ஊற வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அந்த 5 நிமிஷத்தில் நம்ம தேங்காவை திருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த 5 நிமிஷத்தில் ட்ரை ஆகிடுச்சி. பாருங்கள், இது பக்குவம் பத்தாது. அப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணியை வந்து நம்ம தெரித்து நல்லா தெளித்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம கையில் பிடிக்கும்போது உடையாமல் நல்லா நிற்கணும், அதுதான் பக்குவம். அப்படி ரொம்ப ட்ரையாக இருக்கும்போது நம்ம திரும்பவும் தண்ணி தெளித்து தண்ணி சேர்த்துட்டு மாவை கொஞ்சம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா கட்டிகளாக இல்லாமல் நல்லா அந்த கட்டிகளெல்லாம் நசுக்கி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கையில் பிடிக்கும்போது இந்த பக்குவத்தில் இருக்கணும். பாருங்கள், இப்படி நிற்கணும், இதுதான் பக்குவம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம புட்டு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அடியில் 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறம் அரிசி புட்டு பொடியும் சேர்த்துக்கலாம். இது பாதி அளவு நிறச்சதையும் திரும்பவும் தேங்காய் துருவல் சேர்த்து புட்டு பொடியை சேர்த்து மேலே தேங்காய் துருவல் சேர்த்து ஃபுல்லாக நிரப்பிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி தேங்காய் திருவும் போதே அடுப்பில் தண்ணி வச்சுட்டேன் புட்டு பாத்திரத்தில். இப்போ இந்த சுற்றி வர ஆவி வர வந்து நம்ம கணக்கெடுக்கக்கூடாது. மேலே ஹோல்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நமக்கு ஆவி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆவி வந்துட்டாவே புட்டு வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஆவி வந்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஒரு 7 மினிட்ஸ் தான் ஆகும். 7 நிமிஷத்தில் அந்த புட்டு வெந்துடும்.
அப்படி வெந்துருச்சு அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா இந்த மாதிரி மேலே வந்து ஹோல்ஸ் வரும், ஹோல்ஸ்லேருந்து நல்லா ஆவி வரும். அப்படி வரும்போது புட்டு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ 7 நிமிஷம் வச்சுருந்தாவே போதுமானது. பாருங்கள், நல்லா சுவையான சாஃப்டான டேஸ்டான அரிசி மாவு புட்டு ரெடி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
புட்டுக்கு வந்து கடலை குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே இருக்க மலையாளிஸ் வந்து வாழைப்பழத்தோடு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ ரெண்டுமே ஹெல்த்தியானது தான். உங்களுக்கு பிடிச்சது.